குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? நம் தாயின் துணையும் அவனுமன்றோ, அவனுமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. இரவு பகலாக உழைப்பவன்தான், இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். இரவு பகலாக உழைப்பவன்தான்.
வணக்கம். 2ஆம் திகதி ஐப்பசி மாதம் 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மகாலய அமாவாசையை முன்னிட்டு முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் திரு அப்பாத்துரை புவிச்சந்தர், திருமதி புவிச்சந்தர் சுதாசினி, வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி
அந்த இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான், துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. நல்ல கல்வியை குழந்தைக்கு கொடுக்கின்றான், கண்ணியமாய் குழந்தைகளை வளர்க்கின்றான். நல்ல கல்வியை குழந்தைக்கு கொடுக்கின்றான், கண்ணியமாய் குழந்தைகளை வளர்க்கின்றான். அதற்காக அல்லும் பகலும் உழைக்க.